மார்ச் 27ஆம் தேதி வியாழக்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கும் இந்த குருவார பிரதோஷ நன்னாளில் இந்த ஒரு தீபத்தை மட்டும் நம்ம வீட்டில் ஏற்றிவிட்டாலே போதும், பணவரவு அமோகமாக இருக்கும். அது மட்டுமல்ல, தங்க நகை சேருவதற்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்கும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம IRAIOLI THIRUVARUL சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. குருவாரம் அப்படின்னு சொல்லப்படும் வியாழக்கிழமையில் பிரதோஷ நாளில் எம்பெருமான் ஈசனை தரிசிப்பது குரு அருள் கிடைப்பதற்கான ஒரு அற்புதமான நாள். தைரியம், தன்னம்பிக்கை கூடும். அது மட்டுமல்ல, சிவ ஆலயங்கள் நடைபெறும். அந்த பிரதோஷ காலம் அப்படின்னு சொல்லப்படும் அந்த பிரதோஷ கால பூஜையில் நம்ம பங்கேற்று வழிபாடு செய்யும் பொழுது துன்பங்கள் நீங்கும் அப்படின்னும் கஷ்டங்கள் காணாமல் போகும் அப்படிங்கிறது ஐதீகம். குருவார பிரதோஷம் அப்படிங்கிறது சிவபெருமானை வழிபடுவதோடு மட்டுமல்லாமல் தட்சிணாமூர்த்தியையும் வழிபட நன்மைகள் நடக்கும் அப்படிங்கிறது உண்மை. இந்த அற்புதமான நாளில் வீட்டில் கண்டிப்பாக ஏற்ற வேண்டிய மிக மிக முக்கியமான ஒரு தீபம் அப்படின்னு பார்த்தோன்னா இந்த வில்வ இலை தீபம் தான். இந்த ஒரு வில்வ இலைகளை ஒரு தட்டில் தாராளமாக வைத்து அதற்கு மேலாக அகல், மண்ணிலான அகல் தீபம், அதில் கொஞ்சமாக சுத்தமான நல்லெண்ணெய் விட்டு பஞ்சு திரி போட்டு ஏற்றணும் இந்த தீபம். இந்த தீபத்தை பிரதோஷ வேளையில் ஏற்றுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. மாலை 4:30 மணியிலிருந்து 6 மணிக்குள்ளாக இந்த வேளையில் நம் வீட்டில் வீற்றிருக்கும் சிவபெருமானுக்கு முன்பாக இந்த வில்வ இலை தீபம் ஏற்றி வழிபாடு செய்பவர்களுக்கு பணவரவு அமோகமாக இருக்கும் அப்படின்னும், அது மட்டுமல்ல தங்க நகை சேர்வதற்கான வாய்ப்பு தாராளமாகவே கிடைக்கும் அப்படின்னும் நம்பப்படுது. இந்த தீபம் ஏற்றும் பொழுது சொல்ல வேண்டிய மிக மிக முக்கியமான ஒரு மந்திரம் அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அந்த மந்திரத்தை முடிந்தவரை 27 முறை பாராயணம் செய்து சிவபெருமானை நம்ம வழிபாடு செய்யணும். வில்வ இலைகள் மேலே நல்லெண்ணெயிலால் தீபமேற்றி இந்த ஒரு மந்திரத்தை 27 முறை நம்ம சொல்லும் பொழுது பணவரவு அமோகமாக இருக்கும். அது மட்டுமல்ல, தங்க நகை அடகுல இருந்தாலும் புதிய நகை வாங்குவதற்கு இப்படி பல வாய்ப்புகளுக்கு பணம் நம்மை தேடி வரும் அப்படிங்கிறது தான் உண்மை. அந்த மந்திரம் ஓம் சிவ சிவ ஓம், ஓம் ஸ்ரீம் குருவே நமக, ஓம் சர்வம் சிவமயமே போற்றி. திரும்பவும் சொல்கிறேன், ஓம் சிவ சிவ ஓம், ஓம் ஸ்ரீம் குருவே நமக, ஓம் சர்வம் சிவமயமே போற்றி. இந்த ஒரு மந்திரத்தை 27 முறை பண வசியம் ஏற்படுவதற்கு இந்த ஒரு குபேர நாளில் வரக்கூடிய இந்த பிரதோஷ நேரத்தில், பிரதோஷ வேளையில் இந்த ஒரு தீபத்தை, வில்வ இலை தீபத்தை நம்ம வீட்டில் ஏற்றி இந்த மந்திரத்தை பாராயணம் செய்யும் பொழுது பண வரவு அமோகமாக இருக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. இந்த பிரதோஷ நாளன்று முழு மனதோடு பிரதோஷ நேரத்தில் இந்த மந்திரத்தில் சொல்லி நம்ம தீபமேற்றி வழிபாடு செய்யும் பொழுது பண வசியம் ஏற்படும் அப்படின்னும் கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கி செல்வ வளத்தோடு வாழ்வதற்கான வாய்ப்பை இறைவன் கொடுப்பார் அப்படிங்கிற நம்பிக்கையோட இந்த ஒரு மந்திரத்தை பாராயணம் செய்து எம்பெருமான் ஈசனின் பரிபூரண ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம். சகல வளத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். சிவபெருமானுக்கும் நந்தி தேவருக்கும் நடைபெறும் அபிஷேக ஆராதனைகளையும் கலந்து கொண்டு அபிஷேகத்துக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுப்பது மிக சிறந்த ஒரு நற்பலன்களை நமக்கு பெற்றுத்தரும் அப்படிங்கிறது தான் உண்மை. அதே போல் இன்றைய நாளில் முடிந்தவரை தயிர் சாதம் அன்னதானம் கொடுப்பது, தேவைப்படுபவர்களுக்கு தயிர் சாதம் விநியோகம் செய்வது அப்படிங்கிறது மிக சிறப்பான பலனை நமக்கு பெற்றுக் கொடுக்கும். இந்த ஒரு அற்புதமான நாளை நம்ம தவற விடாமல் வழிபாடு செய்து ஈசனின் பரிபூரண ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.